வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக ஒரு முக்கியமான கவிதை. இன்று உலகத்தில் அநேகருடைய உள்ளத்தில் ஜாதி என்ற ஒரு வெறி காலங்காலமாக ஊறியிருக்கும். அந்த ஜாதி என்ற வெறியை மெதுவாக உடைக்கின்ற ஒரு கவிதை இதோ உங்களுக்காக. சாதிச் சுவர்கள் கவிதை. சாதிச் சுவர்கள். சொல்லால் இறுக்கினால் மனம் சுருங்கிவிடும், சட்டத்தால் அடித்தால் மனம் தடுமாறிவிடும். கட்டளை குரலால் கரையாது நெஞ்சம், கண்ணியத் தொடுதலால் கரைந்துவிடும் உள்ளம். திருத்தம் செய் என்றால் திணிப்பது போலாகிவிடும், தானாக திருந்தினால் தன் நிறைவாகிவிடும். வாழைப்பழத்தில் ஊசி இறங்குவது போல் வலி இல்லாமல் நுழையும் விழிப்பு, காயம் இல்லாமல் கரையும், கண்ணீர் இல்லாமல் மறையும். யாதிச் சுவர்கள் எப்போதும் நிற்கும், மனிதம் வந்தால் அது மறைந்துவிடும். சத்தம் செய்யாமல் சண்டை இல்லாமல் சாகும் ஜாதிகள், யுத்தம் இல்லாமல் ரத்தம் இல்லாமல் மறையும் ஜாதிகள். திருத்துவது போல இருந்தால் தடையாகும், திருந்துவது போல இருந்தால் விடையாகும். மெல்ல நுழைந்தால் மாற்றம் வரும், மனிதம் மலர்ந்தால் உலகம் வரும். சொல்லால் இறுக்கினால் மனம் சுருங்கிவிடும், சட்டத்தால் அடித்தால் மனம் தடுமாறிவிடும். கட்டளை குரலால் கரையாது நெஞ்சம், கண்ணியத் தொடுதலால் கரைந்துவிடும் உள்ளம். திருத்தம் செய் என்றால் திணிப்பது போலாகிவிடும், தானாக திருந்தினால் தன் நிறைவாகிவிடும். வாழைப்பழத்தில் ஊசி இறங்குவது போல் வலியில்லாமல் நுழையும் விழிப்பு, காயம் இல்லாமல் கரையும், கண்ணீர் இல்லாமல் மறையும். யாதிச் சுவர்கள் எப்போதும் நிற்கும், மனிதம் வந்தால் மறையும் திறனாய். சத்தம் செய்யாமல் சண்டை இல்லாமல் சாகும் ஜாதிகள், யுத்தம் இல்லாமல் ரத்தம் இல்லாமல் மறையும் ஜாதிகள். திருத்துவது போல இருந்தால் தடையாகும், திருந்துவது போல இருந்தால் விடையாகும். மெல்ல நுழைந்தால் மாற்றம் வரும், மனிதம் மலர்ந்தால் உலகம் வரும். மெல்ல நுழைந்தால் மாற்றம் வரும், மனிதம் மலர்ந்தால் உலகம் வரும். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே, இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களிடம் சந்திக்கும் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.